Hello friends, welcome back to Tiruttani Pasanga YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எங்கிட்ட வந்து paleo diet follow பண்றவங்க ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த diet ஐ ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் blood test எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அது ஒரு விஷயம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன blood test எடுக்கணும், எந்த மாதிரியான blood டெஸ்ட்லாம் எடுத்தா நம்ம ஹோல் பாடியில இருக்கிற அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி diet Chart கொடுப்பாங்க அப்படின்றத கேட்டாங்க. ஸோ அதுக்கான விஷயங்களும் பார்க்க போறோம். அதே மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் ஃப்ரெண்ட்லியா எங்க வந்து போய் எடுத்தால் இந்த blood டெஸ்டோட காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்றதும் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு அப்பதான் இந்த விஷயங்கள்லாம் புரியும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து paleo diet ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து blood test எடுத்தே ஆகணுமா அப்படின்னா, இது எப்படி அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், அதாவது சில பேர் வந்து ஏற்கனவே ஹெல்த் இஷ்யூஸோட டிராவல் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி blood test எடுத்து உங்கள் diet Chart வாங்கி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன் அப்படின்னா உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை ஆட் பண்ணுறதோ, அவாய்ட் பண்ணுறதோ, சேஞ்ச் பண்ணுறதோ, அதாவது paleo ஃபுட்ஸில் நான் சொல்கிறேன். ஸோ அந்த சில விஷயங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கான diet Chart மார்னிங்லேருந்து நைட்டு டின்னர் வரையும் எந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுத்தால் உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விட்டமின்ஸ்ல இருந்து, ஃபைபர்ஸ்ல இருந்து, மினரல்ஸ்ல இருந்து, ப்ரோட்டீன்ல இருந்து, ஃபேட்ல இருந்து எல்லாமே கிடைக்கணும். ஸோ அதுக்கான பேட்டர்னை ரெடி பண்றதுக்கு இந்த ஒரு blood test ரிப்போர்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க கம்பல்சரி blood test எடுத்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. இல்ல ஆல்ரெடி வந்து ஃபுல் பாடி செக்அப் அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குனாலே கரண்ட்ல அவங்க டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இயர்லி ஒன்ஸோ 6 மந்த் ஒன்ஸோ வந்து blood test எடுத்த ரிப்போர்ட்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்ஸ் இருந்தாலே வந்து உங்களுக்கான diet Chart வந்து கிளியர் கட்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் என்ன இருக்கு, அந்த ஹெல்த் இஷ்யூஸ் இதுல எப்படி சரியாகும் அப்படின்ற விஷயங்களை எல்லாமே உங்களுக்கு புரிய வச்சு கிளியர் கட்டான ஒரு diet Chart வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ அதனாலதான் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க blood test எடுத்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வெயிட் அதிகமா இருக்கிறவங்க, ஸோ எல்லாருமே இல்லை, ஸோ அவங்க பாடி வெயிட்ல இருந்து ஒரு 25 to 30 kgsக்கு மேலே எக்ஸ்ட்ராவா இருக்காங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா blood test எடுத்து ஃபாலோ பண்றது நல்லது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கான டேமேஜஸ் அதிகமாக இருக்கும், உடம்புல ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். ஆனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸோட நம்ம இருக்கோன்றது தெரியாமலேயே அவங்க லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா diet Chart கொடுக்கும்போது சில விஷயங்களை கிளாரிஃபை பண்ணி தான் வந்து கொடுக்க முடியும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, ஸோ அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணல, ஸோ இதுக்கு நீங்கள் டேப்லெட் எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம், இல்லை diet ஐ ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா அதுல இப்படிலாம் சரியாகும் அப்படின்ற அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்து ஸோ அவங்களோட பாடி நாலேஜோட அவங்கள டிராவல் பண்ண வைக்கலாம். ஸோ இதுக்காக blood test எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்க, அதாவது நார்மலாக தான் இருப்பாங்க அவங்கள பார்க்கறதுக்கு. ஸோ சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ வெயிட்டுமே அதிகமாக இருக்க மாட்டாங்க, ஒரு 10 to 15 kgs extra இருப்பாங்க. ஆனால் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு 30க்கு மேலே 40க்கு மேலே வந்து ரீச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த diet ஐ ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் அவங்களோட பாடியை பற்றி, அதாவது அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸை பற்றி அவங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியும் அப்படின்னா ஸோ blood test வந்து அநேகமாக தேவைப்படாது. ஏன்னா அவங்க ஏதாச்சும் blood test எடுத்திருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சில விஷயங்களை கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சே நம்ம வந்து கிளியராக அவங்களுக்கு சொல்லி diet chart கொடுக்க முடியும். ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த ஏஜ் தாண்டவங்க சின்னதாக சிம்டம்ஸ் இருக்குது, நான் இது வரையும் செக் பண்ணதில்லை, ஆனால் நான் diet ஐ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா blood test எடுத்து அவங்களோட விஷயங்கள், அதாவது ஏஜ் அதிகமாக இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி ஸோ அதுக்கான விஷயங்களை சேஞ்ச் பண்ணி பேலியோவில் எப்படி எடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கிளியர் கட் diet chart வந்து ஈஸியாக கொடுக்க முடியும். ஸோ இதுவே வந்து ஏஜ் ரொம்ப கம்மி, ஸோ ஒரு 18 தான் இருக்குது, ஒரு 20 தான் இருக்குது, ஜஸ்ட் ஒரு 10 kgs தான் எக்ஸ்ட்ரா இருக்கும், ஒரு 15 kgs தான் எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா diet ஐ பற்றி ஃபுல் நாலேஜோட ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது blood test எடுக்கல அப்படின்னாலும் இந்த diet ல சாப்பிடக்கூடிய சில ஃபுட்ஸ், சாப்பிடக்கூடாத சில ஃபுட்ஸ்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த diet ல வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டை அவாய்ட் பண்ணிட்டு ப்ரோட்டீன், ஃபேட், அப்புறம் மினரல் ஃபைபர்ஸ்க்காக காய்கறிகள் இந்த மாதிரி தான் எடுப்போம் நம்ம. ஆனால் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா paleo ஃபுட்ஸ் எதுவுமே தெரியாம நீங்க என்ன பண்ணுவீங்க, கார்போஹைட்ரேட்டோட சேர்த்து ப்ரோட்டீன் ஃபேட்டை எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது இது ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இதுதான் ப்ராப்ளம். ஸோ நீங்க வந்து வெறும் ப்ரோட்டீன் மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ப்ரோட்டீன் ஃபேட் மட்டும் எடுத்தால் பிரச்சனை இல்லை, உடம்பு வந்து ஹெல்த்தியா மாறும். அதே மாதிரி வெறும் கார்போஹைட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னாலும் இப்போ இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸோட அப்படியே மெயின்டைன் பண்ணுவீங்க. ஸோ இந்த ரெண்டும் சேரும்போது உங்களுக்கு இன்னும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனாலதான் உங்க பாடியை பத்தி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம இந்த diet ஐ பத்தி கம்ப்ளீட்டா நாலேஜோட நீங்க டிராவல் பண்ணுங்க. உங்களால எக்ஸாக்டா உங்க பாடியில என்ன ப்ராசஸ் ஆகுது, உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் எப்படி சரியாகுது, உங்க வெயிட் எப்படி லாஸ் ஆகுது, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் போது உங்களோட diet ஐ ஃபாலோ பண்ற அந்த கான்ஃபிடன்ட் லெவல் வந்து ஹெவியா இருக்கும். ஸோ நான் இப்படிதான் ஃபாலோ பண்ணுவேன், இதுதான் நடக்குதுன்ற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அந்த நாலேஜோட டிராவல் பண்ணும்போது உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ஒரு படி எக்ஸ்ட்ராவா இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த blood test வந்து எடுத்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. ஸோ ஏற்கனவே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டேப்லெட்ஸ் எடுக்கும்போது உங்களோட paleo diet ஐ நீங்க ஃபாலோ பண்ணும்போது, அதாவது உங்களோட ரிப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி diet ஷீட் வாங்கி இந்த paleo diet ஐ நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா அப்போ அந்த நேரங்கள்ல உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த நேரங்கள்ல உங்களோட டேப்லெட்டோட டோசேஜை வந்து கம்மி பண்ற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சுகர் இருக்கு. ஸோ அந்த சுகருக்கு ஒரு 300 இருக்கிற இடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட mg tablets வந்து எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ குறிப்பிட்ட குவான்டிட்டியும் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது உங்களுக்கு வந்து ஒரு 150 200 மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா உங்களோட டோசேஜை வந்து கம்மி பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க அந்த டோசேஜை கம்மி பண்ணல அப்படின்னா உங்களுக்கு லோ சுகர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அப்போ நம்மளுக்கு ரிஸ்க் தானே. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க paleo diet ஃபாலோ பண்ணும்போது எடுக்கிற டேப்லெட்ஸோட அளவுகள் வந்து ஒரு 15 days once இல்லை மந்த்லி ஒன்ஸ் வந்து திருப்பியும் உங்களோட டாக்டர், நீங்க கன்சல்ட் பண்ற அதே டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களோட அந்த blood test ரிப்போர்ட்ஸை காட்டி இப்போ எனக்கு இது ஸ்டேபிளா இருக்கு, ஸோ இப்போ நான் சாப்பிட்ற இந்த டேப்லெட்ஸை வந்து சாப்பிடலாமா அப்படின்னு பார்த்து அதோட டோசேஜை கம்மி பண்ணிக்கிட்டு ஒரு கட்டத்துல டிராவல் பண்ணி போகும்போது டோசேஜை கம்மி பண்ணிக்கிட்டே வந்து நீங்க ஒரு கட்டத்துல டேப்லெட்டே கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. சுகரோ, தைராய்டோ, கொலஸ்ட்ராலோ, நிறைய விஷயங்களுக்காக டேப்லெட்ஸ் எடுத்தவங்க இன்னைக்கு வந்து இந்த டயட்டை ஃபாலோ பண்ணி நிறைய விதத்துல இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. ஸோ இது ஒரு காரணத்துக்காக blood test எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கும், blood test எடுக்கணுமா வேண்டாமா, யார் எடுக்கணும், எதுக்காக எடுக்கணும் அப்படின்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ அடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பிளட் டெஸ்ட்லாம் எடுக்கணும் அப்படின்றத சொல்றேன். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா paleo டெஸ்ட்ன்றத இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து பரவலாவே இருக்கு. நீங்க ஒரு ஃபேமஸான ஒரு லேப்ல போய் கேட்டீங்க அப்படின்னா paleo test எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய பேக்கேஜஸ் எடுத்து போடுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்கள் கூட இருக்கும். அதாவது நீங்கள் blood test எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டெஸ்ட் எடுக்கணும். ஸோ அதுவும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது paleo டெஸ்ட்ன்றது சிலதை நான் சொல்கிறேன், அது கன்ஃபார்மாக இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கான ஹெல்த் இஷ்யூஸ் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போதான் உங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸும் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட பாடியோட ஹெல்த் நாலேஜும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த சைடில் இமேஜஸ் போட்டுகிட்டே வரேன், அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன எடுக்கணும் அப்படின்னா உங்களோட சுகர் லெவல், அதாவது நீங்கள் டயபெட்டிக்கா அப்படின்றத பார்க்கணும். ஸோ இது வந்து நார்மல் பிளட்ல இருக்கிற குளுக்கோஸ் லெவல் மட்டுமே இல்லாமல் உங்களோட HbA1c லெவல்ஸும் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த HbA1c லெவல்ஸை வச்சு என்னடா பார்க்க போற அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ரைஸ்லாம் எடுக்கிறீங்க. ஸோ இன்னைக்கு மார்னிங் வந்து blood test சுகர் டெஸ்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நீங்க எதுவுமே சாப்பிடாம போய் கொடுக்கும்போது 2 நாள் நீங்க கார்போஹைட்ரேட் எதுவும் எடுக்காம ஸ்வீட்ஸ் எதுவும் எடுக்காம போயிட்டு நீங்க வந்து எம்டி ஸ்டமக்ல போயிட்டு சுகர் டெஸ்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு புது இடத்துக்கு போய் நீங்க கொடுக்கும்போது உங்களுக்கு டயபெட்டிக் இருக்கு அப்படின்றதே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க எடுக்கிற கார்போஹைட்ரேட்ல தான் உங்களுக்கான டயபெட்டிக் அந்த சுகர்ன்றதே கிரியேட் ஆகும். ஸோ அது எடுக்கல அப்படின்னா நீங்க டயபெட்டிக் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல HbA1c levels எடுத்தால் நீங்க 2 நாள்ல 3 நாள் சாப்பிடாம இருந்தாலும் ஸோ நீங்க டயபெட்டிக்கா இல்லையா அப்படின்றது அதுல நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால HbA1c levels எடுக்க சொல்றது. அதே மாதிரி இந்த HbA1c லெவல்ஸ்ல உங்களோட டேமேஜஸ், அதாவது இந்த டயபெட்டிக்கால நீங்க எவ்வளவு பாதிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த லெவல்ஸ் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு 5.7 இருக்க வேண்டிய இடத்துல ஸோ 10, 12, 13 அதிகபட்சம் 14 வரையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதை வச்சுதான் வந்து நீங்க டயபெட்டிக் எந்த அளவுக்கு உங்களோட சுகர் லெவல்ல நீங்க போயிருக்கீங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால இந்த ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட கொலஸ்ட்ரால் ப்ரொஃபைல். ஸோ இந்த கொலஸ்ட்ரால் ப்ரொஃபைல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கொலஸ்ட்ரால் எடுப்பாங்க. ஸோ ஆவரேஜ் நம்ம பாடி டோட்டல் கொலஸ்ட்ரால் எடுப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட் கொலஸ்ட்ரால், HDL cholesterol, அதாவது high density fat HDL cholesterol levels எடுப்பாங்க. நம்ம உடம்புல எந்த அளவுக்கு குட் கொலஸ்ட்ரால் இருக்கு அப்படின்றத எடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா LDL cholesterol எடுப்பாங்க. ஸோ இது வந்து லோ டென்சிட்டி ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள், அதாவது சில பேருக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்கு, உங்களுக்கு சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, கொலஸ்ட்ரால் டேப்லெட் எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கும்ல. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த LDL கொலஸ்ட்ராலோட லெவல்ஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ 100 இருக்க வேண்டிய இடத்துல 150, அதே மாதிரி 200 அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா ஸோ அவங்களோட கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற சில சேஞ்சஸ்லாம் வந்து paleo dietல இருக்கும். ஸோ அதனால அதை எடுக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களோட பிளட்ல இருக்கிற ட்ரைக்ளிசரைட் லெவல்ஸும் இன்சுலின் லெவல்ஸும் எடுப்பாங்க. ஸோ இந்த இன்சுலின் லெவல்ஸும் இதுவும் எடுக்கும்போது உங்களோட பிளட்ல எவ்வளோ இன்சுலின் இருக்கு, ஸோ அது வந்து எந்த அளவுக்கு உங்களை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து நீங்க food எடுக்கிறத வச்சும் அதோட குவான்டிட்டி வச்சும் நிறைய மாறும். ஸோ அதனால இந்த விஷயங்களை எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த லெவல்ஸ் அதிகமாக இருந்தால் உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதையுமே நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா HSCRP levels எடுப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட உடம்புல இருக்கிற உள்காயங்களை வந்து குறிக்கும். அதாவது உங்களோட உள் உறுப்புகள்ல இருக்கிற காயங்கள், ஸோ இன்சுலினால ஏற்பட்ட டேமேஜஸ் இதை குறிக்கும். ஸோ இதனால பிளட்ல இருக்கிற புரோட்டீன் லெவல்ஸ் அதிகமா இருக்கும் போதோ இல்லை உங்களுக்கு வைரல் ஆக்டிவிட்டிஸ் உங்க பிளட்ல அதிகமா இருந்தாலோ இந்த HSCRP levels வந்து அதிகமா இருக்கும். ஸோ இதை வந்து உங்களுக்கு எடுப்பாங்க. ஸோ இதை வச்சு உங்களோட டேமேஜஸ் என்ன, உங்க உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் என்ன, ஸோ அந்த ஒரு ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால இதையுமே எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா லிவர் ஃபங்க்ஷன் எடுப்பாங்க. ஸோ லிவர் ஃபங்க்ஷன் அப்படின்னும் போது உங்களோட பிலிருபின் ரேட் எவ்வளோ இருக்கு அப்படின்றதும் எடுப்பாங்க. அதே மாதிரி ஸோ அதுல ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி எடுப்பாங்க. உங்களோட டோட்டல் ப்ரோட்டீன் லெவல்ஸுமே அதுல வந்துடும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வச்சு உங்களோட லிவர் ஃபங்க்ஷன் எந்த அளவுக்கு இருக்கு, ஸோ ஃபேட்டி லிவர் இருக்கா, ஸோ அந்த லிவரோட ஃபங்க்ஷன் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் கிட்னி ஃபங்க்ஷன் எடுப்பாங்க. ஸோ அந்த கிட்னி ஃபங்க்ஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களோட பிளட்ல இருக்கிற யூரியா லெவல்ஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூரிக் ஆசிட் லெவல்ஸ் எடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட பன் ரேட்ஸ் எவ்வளோ இருக்கு, அதே மாதிரி உங்களோட கிட்னியை வந்து சரியான அளவு ஃபில்ட்ரேஷன் பண்ணுதா. ஸோ இது நேம் வந்து EGFR அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிட்னியை வந்து எந்த அளவுக்கு ஃபில்ட்ரேஷன் பண்ணுது, ஸோ நம்ம பாடியில இருக்கிற பிளட்ல இருக்கிற சில விஷயங்கள் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு ஃபில்ட்ரேஷன் பண்ணுது அப்படின்றத இதை வச்சு செக் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நீங்க சில விஷயங்கள் அவாய்ட் பண்ணணும், இல்லை அதிகமாக எடுக்கணும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி diet Chart மாறும். ஸோ அதனால இதை எடுக்க சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தைராய்டு லெவல்ஸ். இந்த தைராய்டு லெவல்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா T4, T3, TSHன்னு இருக்கு. இந்த T4, T3 அந்த ரெண்டு ஹார்மோன் தான் TSHோட லெவல்ஸ் எவ்வளோ வரணும் உங்களுக்கு அப்படின்றத அதுதான் முடிவு பண்ணும். ஸோ மூணுமே வந்து ஒன்னோட ஒன்று சேர்ந்தது. ஸோ இதில் சில பேருக்கு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும், T3 மட்டும் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும், T4 மட்டும் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த ரெண்டுமே நார்மலாக இருக்கிறவங்களுக்கு TSH அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து அதிகமாக தைராய்டு சுரப்பிகள் சுருக்கிறதும் கம்மியாக சுருக்கிறதும் டிஃபர் ஆகும். ஸோ அந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதையுமே வந்து உங்களை இந்த ஒரு டெஸ்ட்ல வந்து எடுக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் டி லெவல்ஸ் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த விட்டமின் டி லெவல்ஸ் நம்மளுக்கு எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கும், நம்ம போன் வீக்காக இருக்கும். உங்களுக்கு சில விஷயங்கள் நார்மலாகவே உங்களோட எதிர்ப்பு சக்திகளோட அளவுகள் எல்லாமே குறைஞ்சிருக்கும். ஸோ அதனால இந்த விட்டமின் டி லெவல்ஸுமே நம்ம வந்து எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே தாண்டி சில விட்டமின்ஸ் இருக்கா சரியா அப்படின்ற மாதிரி டெஸ்ட் கூட எடுப்பாங்க. அதுல B12 வரும், மெக்னீசியம் வரும், அயன் வரும், அதே மாதிரி கால்சியம் வரும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே எடுப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குற diet சார்ட்ல சில விஷயங்கள்லாம் கரெக்டா இன்க்ளூடிங் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த ஃபுட்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிற மாதிரி தான் diet சார்ட்டை கொடுக்கணும். ஸோ அதனால இந்த ஒரு டெஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் அதை தாண்டி சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் அதையுமே எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அது எக்ஸாக்டா சொல்லி இந்த ஸ்கேன் எடுக்கிறதோ அந்த மாதிரி வந்து சில விஷயங்களை எடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதை தாண்டி diet chart கொடுக்கும்போது பிளட் டெஸ்ட்ல காட்டாத சில விஷயங்கள் ஓரலா கேட்டு தெரிஞ்சுக்கிற விஷயங்களும் இருக்கும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு உங்களுக்கு அல்சர் இருக்கா, அதே மாதிரி உங்களுக்கு சைனஸ் இருக்கா, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பைல்ஸ் இருக்கா, ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களையும் வச்சு உங்களோட diet சார்ட்ல நிறைய சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்காக மேலும் சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கான காரணம் இதுதான். இதை தாண்டி பெண்கள் பொறுத்தவரையும் ஹீமோகுளோபின் லெவல் கம்பல்சரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹீமோகுளோபின் லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நம்மளோட பிளட்ல நம்ம உடம்புக்கான எனர்ஜி சப்ளைஸ் எடுத்துட்டு போற விஷயங்கள்ல இருந்து நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை எடுத்துட்டு போய் சேர்க்கிற விஷயங்கள்ல இருந்து எல்லாமே பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து வீக்கா இருந்தது, அந்த ஹீமோகுளோபின் லெவல்ஸ் கம்மியா இருந்தது அப்படின்னா நீங்க உங்களோட உடம்புக்கு எனர்ஜிஸ் கிடைக்காம ரொம்ப டயர்டாவே இருப்பீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாடியில இருக்கிற பிளட் லெவல்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாம் தான் நீங்க எடுக்கக்கூடிய paleo டெஸ்ட்ல வரும். ஸோ இதுக்கு வந்து நான் சிம்பிளா இங்க ஒரு இமேஜ் கொடுத்துட்றேன். ஸோ இந்த இமேஜை காட்டி நீங்க இந்த ஒரு டெஸ்ட் எடுத்தா போதும்னு சொன்னாலே இதுல ஓவராலா உங்க பாடியில இருக்கிற அந்த ஹெல்த் இஷ்யூஸை பேஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா டெஸ்ட்டும் இதுல வந்துடும். ஸோ இது இருந்தாலே போதும். ஸோ இதை வேணா ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்துக்கோங்க, இதை காட்டினாலே போதும், உங்களுக்கான blood test நீங்க ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இதுல கம்பல்சரி எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மேக்ஸிமம் வந்துருச்சு, நானும் சொல்லிட்டேன். ஸோ இதுதான் நீங்க வந்து paleo டெஸ்ட்டுக்காக எடுக்கக்கூடிய blood test reports, blood test எடுக்க வேண்டிய இதுவே இதுதான். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா கவனமா பார்த்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பிளட் டெஸ்ட்டை எங்க போய் எடுக்கலாம் அப்படின்றத. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட அனுபவத்திலையும் நம்ம நிறைய பேர் diet chart கொடுத்துருக்கோம்ல, ஸோ அவங்களோட பட்ஜெட் வைஸும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகணும் அப்படின்றதுனால நான் வந்து என்னோட ஓன் சஜஷன்ல, நான் இது வந்து பப்ளிசிட்டிக்காகவோ ப்ரொமோஷன் வீடியோலாம் எதுவுமே இல்லை. ஸோ என்னோட ஓன் யூஸ்க்கு நான் எடுக்கிறதும் நான் diet chart கொடுக்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும்ல. ஸோ அது எது அப்படின்னா ஆர்த்தி ஸ்கேன்ஸ் அண்ட் லேபை வந்து நான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த டெஸ்டர்ஸ் எல்லாமே இப்போ நீங்க அந்த இமேஜ்ல பார்த்துருப்பீங்களா, ஸோ அந்த டெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வெளியே வேற ஏதாச்சும் ஒரு லேப்ல போய் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் 3000ல இருந்து 5000 மேல ஆகும், அதுக்கு கம்மி ஆகவே ஆகாது. ஆனா இந்த ஒரு டெஸ்ட்டை நீங்க ஆர்த்தி ஸ்கேன்ஸ் அண்ட் லேப் உங்களோட ஊர் பக்கத்துல உங்களோட நியரஸ்ட் எங்க ஆர்த்தி ஸ்கேன்ஸ் அண்ட் லேப் இருக்குன்றதை செக் பண்ணுங்க.
அப்படி செக் பண்ணி அங்கே ஒரு ஃபோன் பண்ணி இந்த ஒரு டெஸ்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்பி பேக்கேஜ். இது வந்து பேசிக்கான ஒரு பேக்கேஜ். ஸோ இந்த ஒரு பேக்கேஜ் எடுத்தாலே மேக்ஸிமம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சில டாக்டர்ஸ் கிட்ட போனீங்க அப்படின்னா உங்களை காஸ்ட் வைஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்காக சில பேர் வந்து தேவையில்லாத எக்ஸஸான டெஸ்டர்ஸ் எல்லாமே எழுதி கொடுத்து உங்களை அதே ஆர்டிஸ் கேன்சர் லேப்ல 3000, 4000, 2800 இருக்கிற அந்த ஒரு டெஸ்ட்டை வந்து உங்களை எடுக்க சொல்லிடுவாங்க. ஸோ எல்லாமே வந்துடும் அப்படி. அதாவது இப்போ ஹெச்எஸ்சிஆர்பி லெவல்ஸ்னா அந்த ஹெச்எஸ்சிஆர்பி லெவல்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களை டீப்பான லெவல் டெஸ்ட்லாம் எடுக்கிறதுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஒரு பேக்கேஜை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஆர்டிக்கு போனாலே நார்மலாக நிறைய பேருக்கு அந்த ஒரு இதுதான் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, அது பிகினர் டெஸ்ட் அப்படின்ற மாதிரி சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அது எதுவுமே தேவையில்லை. ஸோ விஷயம் தெரிஞ்சவனா இருந்து diet chart கொடுக்குறவனா இருந்தால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெஸ்ட், அதாவது இப்போ நான் காட்டின இந்த இமேஜ்ல இருக்கிற இந்த ஒரு டெஸ்டே போதுமானதா இருக்கும். ஸோ இதில் ஆவராலா paleo dietல எதுக்கு இந்த diet சார்ட்டை ப்ரிப்பேர் பண்றதுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இதுல வந்துருச்சு. ஸோ இதுவே போதுமானதா இருக்கும். ஸோ அதனால இதை காட்டி நீங்க இந்த ஆர்டிஸ் கேன்சர் லேப்ல பிஎன்பி பேக்கேஜ் அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ 1200 என்னவோ இருக்கு. ஸோ இப்போ இன்னைக்கு டேட் வந்து பாத்தீங்கன்னா 11 பிப்ரவரி 2023. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 1220 ருபீஸோ 200 இருக்கு. ஸோ இந்த ஒரு டெஸ்ட்டை நீங்க அங்க போயிட்டு மார்னிங், அதாவது நீங்க வந்து நைட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 10 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்ல மார்னிங் எம்டி ஸ்டமக்ல போயிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பிளட் பிளஸ் யூரின் டெஸ்ட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை கொடுத்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன எல்லா ரிப்போர்ட்ஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ 1 or 2 டேஸ்ல அவங்க வந்து இந்த ரிப்போர்ட்ஸ் அன்னைக்கு ஈவினிங்கே இல்லை மறுநாள் காலையில உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதை வச்சு நம்ம கிளியர் கட்டாக diet chart நீங்கள் உங்களோட அந்த பேட்டர்ன் மார்னிங் வந்து நைட் டின்னர் வரையும் அந்த பேட்டர்னை நம்மளால ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இது வந்து diet chart கொடுக்குற யாராலும் இந்த ஒரு சில விஷயங்களை வச்சே உங்களுக்கான அந்த ஒரு diet சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களோட ஹோல் பாடியில என்ன ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு அப்படின்றது தெரியும். ஸோ திருப்பியும் இந்த டெஸ்ட், அதாவது paleo டயட்டை ஃபாலோ பண்ண நீங்க உங்க ஹெல்த் இஷ்யூ சரி பண்ணி திருப்பியும் நீங்க உங்களோட அந்த blood test எடுக்கும்போது ஸோ இதுலயே நீங்க டிஃபரன்ஸ் வந்து மேக்ஸிமம் பார்த்துடலாம், உங்க உடம்பு வந்து எந்த அளவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கியூர் ஆயிருக்கு அப்படின்றது. ஸோ இந்த ஒரு ரிப்போர்ட்டே போதுமானதா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதே எடுங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த 3 விஷயங்களும் நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்கிட்ட நிறைய பேர் வந்து blood test பத்தி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ உங்களுக்கு paleo diet பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஸோ உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் வைஸும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை செக் பண்ணுங்க. ஸோ அதில் paleo diet எக்ஸ்பிளைன் வீடியோஸ் இருக்கும், ரெசிபிஸ் வீடியோஸ் இருக்கும், சேலஞ்ச் வீடியோஸ் இருக்கும். உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Weightloss பண்றதா இருந்தாலும் சரி, ஹெல்த் இஷ்யூஸை சரி பண்றதா இருந்தாலும் சரி, நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க Tiruttani Pasanga யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது உள்ள பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணுங்க, உங்களுக்கான வீடியோஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.